வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சரியா போகுது. எண்ணங்கள் வந்து டைவர்ட் ஆகுது. சரி, கொஞ்ச நேரம் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிற இந்த சோசியல் மீடியாவை பார்க்காம இருந்தீங்கனாலே பாதி ப்ராப்ளம் சால்வ். திடீர்னு உலகம் நின்று போச்சுன்னா நான் என்ன பண்ண போகிறேன், இப்படி போன்ற கற்பனைகள்லாம் வரும். மிக பிஸியாக இருக்க போறீங்க. சார், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது நடந்துவிடும். ஆனால் நீங்கள் நினைக்கணும், அதான் விஷயம். எதிரிகள், அந்த எதிரிகளை தொழிலால் ஜெயிப்பீர்கள்.
உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்தில் தினசரி நடைபெறுகின்ற விஷ்ணுமாய யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் செய்து தருகிறோம். தொடர்புக்கு ஸ்கிரீனில் காணும் எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. செவ்வாய், சூரியன், சுக்கிரன் உச்சம் இதெல்லாம் சேர்ந்து உங்க ராசிக்கு எந்த விதமான பலன்கள் என்னங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஒரு சூப்பரான விஷயம் நடக்க போது. பத்துக்குடைய சூரியன் உச்சம் பெறுகிறார் ஆறாம் வீட்டிலே. அதே நேரத்தில் உங்களுக்கு செவ்வாய் பகவான் ராசிநாதன் எட்டிலே வக்கரம் பெறுகிறார். அப்பா, ரெண்டும் ஆபத்து தான். ஃபர்ஸ்ட் சொன்ன விஷயம் நல்ல விஷயம், பத்துக்குடையவன் உச்சமடைகிறார், அருமையான விஷயம். ஆறாம் வீட்டிலே உச்சமடைவது அதை விட பெரிய விஷயம். காரணம் என்னவென்றால், ஆறுங்கிறது வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சரியா போகுது. Okay, good. ஆனால் அதே நேரத்திலே ராசிநாதன் எட்டாம் வீட்டில் மறைவது என்பது, வக்கரம் பெறுவது என்பது ஒரு மோசமான விஷயம். அப்போ ராசிநாதன் எட்டாம் வீட்டில் மறைவது என்பதை எப்படி கருத்தில் கொள்ளலாம்னா, பிபி, சுகர் போன்ற இரத்த சம்பந்தப்பட்ட வியாதி உடையவர்கள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஹீமோஃபீலியா அந்த மாதிரிலாம் இருக்கும், ரத்தம் நிற்காம கொட்டுறது, இது போன்ற வியாதிகளுடையவர்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் வக்கரம் என்பது மிகப்பெரிய பலன்களை தரும், மிகச் சிறப்பான ஒரு பலன்களை தரும் செவ்வாய் வக்கரம். அது வந்து வக்கரம். ஆனால் எட்டாம் வீட்டில் இருப்பது தான் ஆபத்து. எட்டுங்கிறது என்னன்னா ஆயுஸ், ஆயுள் பாவம்னு பேர். அந்த ராசிநாதன் எட்டில் மறையும் பொழுது, அதில் எட்டில் மறையிறது வந்து ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது, மறையிறது சரியானா சரியா போகுது. ஆனால் எட்டில் மறைந்து வக்கரம் பெறும் பொழுது என்ன ஏற்படுகிறது என்றால், அந்த வக்கரம் அதுதான் பெரிய பிரச்சனை. ஸோ வக்கரம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு எட்டில் ராசிநாதன் வக்கரம் எண்ணங்கள் வந்து டைவர்ட் ஆகுது. ஒன்று ஆறுக்குடைய செவ்வா, அவர் வக்கரம் ஆறுக்குடையவன் எட்டில் மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறான். ஆனால் அதில் வக்கரம் பெறுவதால் என்ன ஆகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மைண்டு டைவர்ட் ஆகுது, எதெல்லாம் டிஸ்ட்ராக்ட் ஆகுது. நீங்கள் கரெக்டாக ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கீங்க, நீங்கள் தேவையில்லாத இன்ட்ரப்ஷன்ஸ்னால என்ன ஆகுது, மைண்டு டைவர்ட் ஆகுது. தயவுசெய்து கொஞ்ச நாள் சோஷியல் மீடியா பார்க்காம இருங்க. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாம் தயவுசெய்து கொஞ்ச நேரம் நம்மளை சுற்றி என்ன நடக்குதுங்கிற இந்த சோஷியல் மீடியாவை பார்க்காம இருந்தீங்கனாலே பாதி ப்ராப்ளம் சால்வ். ராசிநாதன் வக்கரம் பெற்ற எட்டில் மறையும் பொழுது பலவிதமான எண்ணங்கள் உருவாகும். திடீர்னு இந்த உலகம், நாளை உலகம் இல்லை என்றால் அழகே என்ன செய்வாய்ங்கிற மாதிரி தான். திடீர்னு உலகம் நின்று போச்சுன்னா நான் என்ன பண்ண போகிறேன், இப்படி போன்ற கற்பனைகள்லாம் வரும். எனக்கு நல்லா இருக்கிற உடம்பு திடீர்னு சரியாகாமல் போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், அப்படிலாம் நடக்கும். ஸோ அப்போது ஆனால் பத்துக்குடைய சூரியனை ஆறில் உச்சம் பெறும் பொழுது மிக மிக பிஸியாக இருக்க போறீங்க. தொழில்காரகன் ஆறில் உச்சம், ஆறுங்கிறது ரணருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல பத்துக்குடையன் உச்சம் பெறும் பொழுது வியாதி கடன் கஷ்டமெல்லாம் சரியாகி தொழிலின் காரணமாகவே பணத்தை திருப்பி செலுத்துவீங்க. இந்தா டெய்லி இருபதாயிரம் ரூபா வச்சுக்கோ, மெல்ல மெல்லமா உன்னுடைய இருபது லட்சத்தை அடைச்சிட்றேன், இது போன்ற எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வரும். இப்போ நூறு நாள் நான் அடைச்சிட்றேன், டேய் அப்பா இவ்வளோ பெரிய காசு எப்படி தரப்போகிறேன், டெய்லி காலிலேருந்து கஷ்டப்பட்டு இப்படிலாம் ஓடுவேன், இப்படிலாம் மார்க்கெட்டிங் பண்ணுவேன், இப்படிலாம் சம்பாதிப்பேன், இப்படிலாம் பண்ணுவீங்க. மூன்று வருஷம் டெய்லி ரெண்டாயிரம் ரூபாய், மூன்று வருஷம் நான் அடைச்சி காட்டுறேன் பார், சேலஞ்சு பார், நான் பண்ணி காட்டுறேன் பார் போன்ற எண்ணங்கள் எல்லாம் உங்களுக்கு உண்டாகும். சார், நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது நடந்துவிடும். ஆனால் நீங்கள் நினைக்கணும், அதான் விஷயம். பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நினைக்கும் பொழுதெல்லாம் அந்த பணத்தை திருப்பி திருப்பி கொட்டி கையில் இருக்கிறதெல்லாம் கொட்டி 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 என்ன பண்ணுறாங்க, கடனை சீக்கிரம் அடைச்சிடுறாங்க. கடன் அடையும் பொழுது என்ன ஆகுறதுன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப், அப்பாடா என் பிரச்சனைலாம் முடிஞ்சதுடா சாமி. உலகத்திலே பெரிய நிம்மதி என்னன்னா கடன் அடைகிறது தான். அந்த கடன்கள் எல்லாம் அடைக்கக்கூடிய நேரமாக பத்துக்குடையவன் ஆறாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது ஏற்படும். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னா எதிரிகள். அந்த எதிரிகளை தொழிலால் ஜெயிப்பீர்கள். இல்லை சார், உங்கள் எதிரி உங்கள் உங்க கூட இந்த மாதிரி வந்து காம்படேட் பண்ணுறவர் இந்த மாதிரி என்னவோ சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, என் வேலையை தான் நான் பார்ப்பேன். நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்கணும், என் வேலையை மட்டும்தான் நான் பார்ப்பேன், என் வேலையில் நான் கரெக்டாக இருப்பேன். பத்துக்குடையவன் ஆறாம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது, பத்துக்குடையவன் உச்சம் பெற்று ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது ஒர்க்கு ஒர்க்கு ஒர்க்கு, வேறு எதுவும் கிடையாது. ஒர்க்கை தவிர மீதி எதையும் டிஸ்ட்ராக்டே ஆகக்கூடாது. நீங்கள் எதையாவது பார்த்து டிஸ்ட்ராக்ட் ஆகுறீங்கன்னா உங்கள் ஒர்க்கு தான் வேஸ்ட்டு. யா யாருக்கு லாஸ்? உங்களுக்கு தான் லாஸ். அடிக்கடி சொல்வார்கள், ஒரு பாம்பு இருந்ததாம், அந்த பாம்பு ஒரு சமையலறைக்குள்ளே சென்று ஒரு கத்தி இருந்ததாம். அந்த கத்தியை பார்த்து என்ன பண்ணுச்சு, அந்த கத்தியை பார்த்து ஒரு சீருச்சான். அந்த பாம்போட முகம் அந்த கத்தியில் தெரிஞ்சுதான். இந்த பாம்பு என்ன பண்ணுச்சா, அந்த கத்தி மேலே ஒரு கொத்து கொத்துச்சான். கொத்தின உடனே என்னாச்சு, அந்த கத்தி அந்த பாம்போட வாய் கிழிஞ்சிருச்சு. அப்போ அந்த பாம்புக்கு கோபம் வந்துருச்சான். அந்த கத்தியை என்ன பண்ணுச்சான், என்னையே நீ வந்து இது பண்ணிட்டியான்னு சொல்லி அந்த கத்தியை கட்டி பிடிச்சு உருண்டுச்சான். உடம்பெல்லாம் துண்டு துண்டாக போய் பாம்பு செத்து போச்சான். நாம் என்ன செய்கிறோம் என்பது தான் முக்கியம். பத்துக்குடைய தொழில்காரகன் ஆறாம் வீட்டில் இருக்கும் பொழுது தேவையற்ற ஏதாவது எதிரிகளால் நம்ம வந்து நினைக்க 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 என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய வேலை தான் கெட்டு போகுது, பொழப்பு போகுது, நம்ம பொழப்பு போகுது, வேற ஒன்றும் நடக்கலை. ஒரே ஒரு விஷயம் என்ன போச்சுன்னா பொழப்பு போகுது. அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்கள் பிழைப்பை கெடுக்கக்கூடிய விஷயங்களாக இது இருக்கும். டிஸ்ட்ராக்ட் ஆகாதீங்க. யாராவது உங்களை பற்றி குறை சொன்னாங்கன்னா சொல்லிட்டு போகிறாங்க, அது அவங்களுடைய கருத்து, இது என்னுடைய கருத்து. உறுதியாக இருங்க. எவ்வளோக்குள்ள உறுதியாக இருக்கீங்களோ அவ்வளோக்குள்ள நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. விருச்சிகராசிக்காரர்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைய போகிறீர்கள். உடம்பு விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, வண்டியே ஓட்டாதீங்க. ரெண்டாவது விஷயம், தொழிலை மட்டும் பாருங்கள், எதிரிகளுடைய டிஸ்ட்ராக்ஷனுக்குள்ளே போய் மாட்டிக்காதீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். ஸ்ரீமடம் அப்படிங்கிறது உலக பிரம்மாண்டமான ஒரு இடம். அங்கே வந்து அது வந்து வேர்ல்டு ஃபுல்லாக எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் அவசியம் ஒரு முறை எல்லாரும் வரணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மகரிஷி பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்ச சுவாமிகள். இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் ஜோதிடம் பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.